வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைக்கின்றோம். பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் பரிசீலிக்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க கடந்த 2023ஆம் ஆண்டு தனது மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவை கௌரவிக்கும் வகையில் பிரித்தானியா பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட விழாவில் கலந்து கொள்ள பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்ததாக அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றவியல் புலனாய்வு துறைக்கு முன் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் 26 வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளை பரிசீலித்த பின்னர் ஆகஸ்ட் 26ஆம் திகதி கோட்டை நீதவான் நெலிபுலி லங்காபுர தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் வழக்கை இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது.
நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறிய தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ண கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2008ஆம் ஆண்டு முதல் கோட்டை நீதிமன்றில் நிலுவையில் உள்ள 2 வழக்குகள் தொடர்பாக குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட போது சந்தேக நபரான நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருக்கவில்லை. அவர் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி தமது கட்சிக்காரர் தேசிய நில விநியோக திட்டத்தில் பங்கேற்றதால் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியவில்லை என்று நீதவானிடம் தெரிவித்துள்ளார். அதன்படி முன்வைக்கப்பட்ட வாதங்களை கருத்தில் கொண்டு சந்தேக நபருக்கு கோட்டை நீதவான் பிடியாணை பிறப்பித்துள்ளார்.
மெலிசா புயல் ஜமைக்காவை தாக்கி பின்னர் தற்பொழுது கியூபாவை நோக்கி நகர்வதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன.
இது நவீன வரலாற்றில் கரிபியன் தேசத்தை இதுவரை தாக்காத வலுவான புயலாக கருதப்படுகின்றது. முன்னதாக 5ஆம் வகையில் 185 மைல் வேகத்தில் காற்று வீசிய பின்னர் மணிக்கு 125 கிலோமீட்டர் வேகத்துடன் 3ஆம் வகை வலுவிழந்துள்ளது. இந்த புயல் காரணமாக ஜமைக்காவில் சில பகுதிகளில் 76 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும். அத்துடன் சில பகுதிகள் திடீர் வெள்ளப்பெருக்கு எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த நிலையில் முன்னதாகவே இந்த புயல் குறித்த எச்சரிக்கையை அடுத்து பாதுகாப்பற்ற இடங்களில் இருந்தோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டனர் என்று ஜமைக்கா தகவல் கூறுகின்றது. இதேவேளை இந்த புயலின் தாக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை குறித்து இன்னும் தகவல் வெளியாகவில்லை என கூறப்படுகின்றது.
நுவரெலியாவில் டோபாஸ் வனப்பகுதியில் இன்று காலை ஆண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா போலீசார் இதனை தெரிவித்துள்ளனர்.
கண்டெடுக்கப்பட்டவர் நுவரெலியாவின் சாந்திபுர பகுதியைச் சேர்ந்த 27 வயதான ரோஷன் லக்மால் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் இம்மாதம் 8ஆம் தேதி முதலில் வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்ததாகவும் இதுகுறித்து அவர் குடும்பத்தினர் நுவரெலியா போலீசாரில் புகார் ஒன்றை முன்வைத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை டொப்பாஸ் வனப்பகுதியில் விறகு வெட்ட சென்ற தொழிலாளர்கள் குழு ஒன்று வனப்பகுதியில் ஒரு சடலம் இருப்பதை கண்டறிந்து போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து நுவரெலியா போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பின்னர் சம்பவ இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட சடலம் அவரது தந்தையால் அடையாளம் காணப்பட்டதாகவும் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சட்ட மருத்துவ அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவருக்கு எதிராக தேசிய போலீஸ் ஆணைக்குழு மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பிக்க போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நடவடிக்கை எடுத்துள்ளார்.
போலீஸ் தலைமையகத்தில் பொறுப்பான உயர் பதவி வகிக்கும் குறித்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரை இடமாற்றம் செய்து அவருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்துமாறு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தாம் உட்பட உயர் அதிகாரிகள் தொடர்பில் தவறான தகவல்களை சமூக ஊடகங்களுக்கு வழங்கியமை மற்றும் போலீசாரின் மிக ரகசியமான உள்ளக கோவைகளை வெளித்தரப்பினருக்கு வழங்கியமை தொடர்பான தகவல்கள் வெளியானதை அடுத்தே போலீஸ் மா அதிபர் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக போலீஸ் தலைமையக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த சமூக ஊடக செயற்பாட்டாளர் என கூறப்படும் ஒருவருடன் இணைந்து போலீஸ் மா அதிபர் மற்றும் தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜெயலலிதா ஆகியோர் தொடர்பில் போலி செய்திகளை உருவாக்கும் ஒலிப்பதிவொன்றையும் போலீஸ் மா அதிபர் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளார். இது தொடர்பில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமும் முறைப்பாடு செய்துள்ளதாக அறியப்படுகின்றது. அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களம் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடமிருந்து இந்த குறித்த ஒலிப்பதிவில் தொலைபேசி உரையாடலை மேற்கொண்டதாக கூறப்படும் குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த சமூக ஊடக செயற்பாட்டாளரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. அத்துடன் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கு எதிராக அச்சுறுத்தல்கள் தொடர்பில் போலீஸ் மா அதிபர் விடுத்துள்ள அறிவிப்பானது சுதந்திரமான போலீஸ் சேவையின் இருப்பையே கேள்விக்குறியாக்கியுள்ளது என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது.
இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளவை பின்வருமாறு.
அரசியல் இல்லாத காரணங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இது என்னவென்று தெரியப்படுத்த வேண்டியது போலீஸ் மா அதிபரின் பொறுப்பாகும். இவ்வாறு இல்லாமல் மறைமுகமாக அறிக்கை வெளியிடுவது பொதுமக்கள் சேவையில் ஈடுபட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினருக்கு செய்யப்படும் அவமதிப்பாகும். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். போலீஸ் மா அதிபரின் கூற்றில் வெளிப்படும் முறைப்பாட்டாளர்களையும் பாதிக்கப்பட்டவர்களையும் குற்றவாளியாக மாற்றும் முயற்சியாகும். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். போலீஸ் மா அதிபரின் கூற்றில் வெளிப்படுவது முறைப்பாட்டாளரையும் பாதிக்கப்பட்டவரையும் குற்றவாளியாக மாற்றும் முயற்சியாகும். அரசின் பிராந்திய திட்டத்துக்கு ஏற்ப போலீஸ் மா அதிபரின் அறிக்கைகள் சுதந்திரமான போலீசின் இருப்பையே கேள்விக்குறியாக்கியுள்ளது. சுயாதீன போலீஸ் ஆணைக்குழுவின் அதிகாரங்களை போலீஸ் மா அதிபருக்கு வழங்கி போலீஸ் மா அதிபர் நினைத்தபடி அறிக்கைகளை வெளியிட்டு மேற்கொள்ளும் இந்த நடவடிக்கைகளில் நாடு அடக்குமுறை போலீஸ் அதிகார இருளில் நிழலாகவே நாங்கள் இருக்கின்றோம். இந்த ஆபத்து அனைத்தும் ஜனநாயக அரசியல் நீரோட்டங்களில் ஈடுபடும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்க வேண்டும் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். சந்தேக நபர்களை கைது செய்வதை ஊடக சந்திப்பாக மாற்றும் போலீஸ் நடவடிக்கைகள் மூலம் உண்மையான கேள்விகளை மறைக்க எடுக்கும் குறுகிய அரசியல் நிகழ்ச்சி நிரலில் இது ஒரு பகுதியாக ஜெகத் விதான நாடாளுமன்ற உறுப்பினரின் பாதுகாப்பு தொடர்பான தீர்மானத்தை குறித்து மதிப்பிடுவதற்கு எதிராக நாங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளனர்.
ரியாத்தில் இருந்து கொழும்புக்கு வந்த sri lanka ஏர்லைன்ஸ் விமானத்தில் அக்டோபர் 26ஆம் தேதி விமானத்தில் விமான பெண்ணை தாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சவுதி அரேபியா நபருக்கு இன்று பிணை வழங்கப்பட்டுள்ளது.
sri lanka ஏர்லைன்ஸ் தாக்குதல் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட பின்னர் சந்தேக நபர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் அங்கு அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அதன்போது ரூபா 15,000 ரொக்க பிணை மற்றும் 2 லட்சம் தனிப்பட்ட பிணையில் செல்ல அவருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலை சம்பந்தப்பட்ட வழக்கு நவம்பர் 3ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
அரசாங்க வைத்தியசாலைகளில் பாரிய மருத்துவ பற்றாக்குறை நிலவுவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தகவல் வெளியிட்டுள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன தொடர்ந்து தெரிவித்துள்ளதாவது: அரசாங்க வைத்தியசாலைகளில் அத்தியாவசிய மருந்து பொருட்கள் உள்ளிட்ட முக்கிய மருந்துகள் 380 வரையில் பற்றாக்குறை நிலவுகின்றது. அத்துடன் அரசாங்க வைத்தியசாலைக்கு வரும் நோயாளர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மருத்துவ உபகரணங்களை வெளியில் கொள்வனவு செய்ய நேர்ந்துள்ளது. அத்துடன் கடந்த 4 மாதங்களுக்குள் மேலாக அரசாங்க வைத்தியசாலைகளில் குருதி பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படவில்லை. அதற்கு பதிலாக நோயாளிகள் தனியார் நிலையங்களை நாட வேண்டி ஏற்பட்டுள்ளது என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்து கொள்ளலாம்.